கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கப்படும் என்று சொல்லப்படுகின்ற அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் kadambur raju அவர்கள் கூட முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய மறைந்த தலைவர்கள் ஒருவர் ஜெயலலிதா அவர்கள் மீது வந்து கடுமையான ஒரு குற்றத்தை சாட்டியிருக்கார். ஒரு வரலாற்று பிழையை செய்திருக்கார் என்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சது நேற்றைய தினம் அதிமுக வட்டாரத்தில். அதாவது என்ன, ஒரு கட்சியில இருந்துகிட்டே அந்த கட்சி தலைவர்களுக்கு எதிராகவே செயல்படுறாரு நம்ம பல்வேறு கருத்துக்கள்லாம் எழும்பியிருக்கிறது. முதல்ல kadambur raju அவர்களுடைய பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விளக்கம் என்னன்னு கேட்டால், ஒன்றரை கோடி தொண்டை வந்து edappadi அதிமுக இல்லை. அதை நீங்கள் நெறியாளர் வந்து தெரிஞ்சுக்கிறணும். நெல்லிக்காய் மூட்டை சிதறின மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறி இருக்கு. edappadi கொத்தடிமை ஊர்ந்து தவழ்ந்து சென்ற edappadi அணியில் இருக்கக்கூடிய வரலாற்று பிழையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய kadambur rajuன்னு தான் திருத்தி கேள்வி கேட்கணும். ஏன்னா புரட்சி தலைவி இல்லாமல் இவங்கெல்லாம் ஒரு ஆளா? அந்த அம்மா இருக்கும்போது என்னைக்காவது இவெல்லாம் பேசியிருப்பானா? kadambur raju கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்டில் தண்ணியை போட்டு படுத்து கிடந்த நாய். இவங்க எல்லாம் வந்து என் நண்பர், நான் விளையாட்டுக்கு சிரிப்புக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். என் நண்பர் எல்லாம் இறந்து போயிட்டார், வழக்கறிஞர் ரவிச்சந்திரன் கோயில்பட்டி.
பேசுங்க.
அவர் சொல்லுவார், மானிட்டர் சரக்குங்க, நானும் அவனை ஒன்றா அடித்து கிளப்புங்க. அவன்லாம் மந்திரி ஆகிட்டான், அதிலே அந்த ஆள் நொந்து போய் செத்து போயிட்டான் என் நண்பர். அப்படி ஆள் இவன். அம்மா இருக்கும்போது அம்மா அந்த போயஸ் கார்டன்லேருந்து கிளம்புனா, அம்மா கிளம்பி ஒரு கிலோமீட்டர் இங்கே நம்ம டிஜிபி ஆஃபீஸுக்கு வர்ற வரைக்கும், போயஸ் கார்டன்லேருந்து டிஜி ஆஃபீஸு டிஜிபி ஆஃபீஸ் திரும்ப வரைக்கும் இப்படி இருப்பேன். ஏய் அம்மா போய் ஒரு மணி நேரம் ஆச்சுடாடா, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்படி நிற்கிறவன் கொத்தடிமை kadambur raju வரலாற்று பிழை என்று புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து சொல்ற. எவ்வளோ தீர்க்கதரிசி, எவ்வளோ பெரிய ஒரு ஐடியாலஜி லீடராக வளர்ந்து வந்தாங்க. அம்மா இருக்கும்போது இதெல்லாம் கொத்தடிமை கூடவங்களா அரசியலில் தூக்கி எறியப்பட வேண்டியவன். அவன் வாழ்றதே kadambur raju வரலாற்று பிழை, பிழைப்பு நடத்ததே வரலாற்று பிழை, உன் பிறப்பே வரலாற்று பிழை. புரட்சி தலைவர் அம்மாவை பார்த்து பேசிட்டு நான் பேசுற காணொலியில் இருக்கிறடா நாயே, காணொலியில தான் நீ வந்து வரலாற்று பிழைன்னு பேசுறிய. சுப்பிரமணிய சாமி பேச்சை கேட்டுக்கிட்டு கூடா நட்பு கேடாய் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல edappadi palaniswamy நான் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்ல, ரெண்டாயிரத்தி முப்பது நாள் இனிமே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்தவித உறவு இல்லைன்னு சொன்னாரே, அப்ப அது வரலாற்று பிள்ளையா? என்ன கே பேசுற நீ? புரட்சி தலைவி அம்மா வந்து எவ்வளவு பெரிய ஒரு அரிமா லீடர்.
அவங்கள வச்சு உனக்கெல்லாம் எவனா உனக்கு அடையாளம் இருக்கா? வரலாறு தெரியாதவன், வரலாற்று பிழையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. நான் அதாவது நாயும் பிழைக்கிற நக்கி பிழைக்கிற மாதிரி நக்கி பிழைக்கிற கூட்டம் kadambur raju. Admk தொண்டை உண்மையான எம்ஜிஆரின் தொண்டை, அம்மாவின் தொண்டை இருந்தா kadambur raju எங்கேயும் தமிழ்நாட்டில் விடக்கூடாது. ஆனா விரட்டி விரட்டி விரட்டணும். யாரை பார்த்து சொல்ற நீ வரலாற்று பிழைன்னு? எவ்வளவு பெரிய ஆற்றல் அந்த அம்மாவுக்கு இருந்தது. இந்தியாவில மிகப்பெரிய கூட்டணியினால உருவாக்க முடியும். தமிழ்நாட்டில் பாஜக எங்க இருந்துச்சு? தமிழ்நாட்டில் அரசது ஓட்டு கூட கிடையாது பாஜக. இந்தியாவில் ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கி காட்டினாங்க. அந்த கூட்டணியின் வெற்றி சரியா இல்லை நடவடிக்கை. என்னால உருவாக்க முடியும், கவிழ்க்க முடியும். அம்மாவே பேசியிருக்காங்க. சென்னை கடற்கரை கூட்டத்தில் இஸ்லாமியர் நடத்திய ஒரு பெரு விழாவில் பேசுறாங்க. என் வாழ்நாளில் டேய் kadambur raju, நீ புரட்சி தலையை வரலாற்று பண்ண உனக்கு மரியாதை இல்லை. அவங்க பேசுறாங்க அந்த கூட்டத்தில், சென்னை மெரினா கடற்கரை கூட்டத்தில், என் வாழ்நாளில் நான் செய்த தவறு. அவங்களே சொல்றாங்க. என்ன தவறுன்னு சொல்லிருக்காங்க தெரியுமா உனக்கு? நான் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான். அந்த தவறுக்காக நானே அந்த ஆட்சியை கவிழ்த்தேன். இனிமேல் என் வாழ்நாளில் அந்த தவறு நடக்காது என்று இஸ்லாமிய பெருமக்கள்கிட்ட அவங்க சொன்னதுனாலதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியரா பிறந்த ஒரு ஆள் கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. கிறிஸ்தவர் போட மாட்டாங்க, பட்டியல் சாதிக்காரன் போட மாட்டான், பழங்குடி மக்கள் போட மாட்டான். தன்மானம் உள்ள தமிழர்கள் இன்னைக்கு யாருக்கு அதிமுகவுக்கு போட மாட்டான், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் போடுவான். ஆனா அன்னைக்கு அம்மா இருக்கிற காலத்துல இஸ்லாமியர்கள்ட்ட வாக்கு வாங்கினாங்க. காரணம் அவங்க ராஜேந்திர நடவடிக்கை. நான் செய்தது தவறேன், தவறை ஒப்புக்கொள்வதற்கு ஒரு மனதைரியம் வேணும். kadambur raju பேசிட்டு உழப்புற என்ன தண்ணி அடிச்சு? என் நண்பர் ரவிச்சந்திரன் இறந்து போன வழக்கறிஞர் சொல்லுவார், மானிட்டர் அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலத்துல இருந்து. இப்போ மானிட்டர்லாம் இல்லை, எது ரொம்ப டாஸ்மாக்கில் தேவையில்லாத சரக்கை போட்டு உளறிட்டியா என்ன? அம்மா நம்முடைய இந்த இயக்கத்தினுடைய இயக்கத்தை கட்டி காப்பாற்றி, புரட்சி தலைவருக்கு முன்னாடி காப்பாற்றி ஒரு பெரிய ஒரு தலைவியை பார்த்து வரலாற்று பண்ணி பெரிய அறிஞர் மூதறிஞர் ராஜாஜி ஆலோசனை சொன்னவனியா கேட்கிறேன். உனக்கு என்ன அர்த்தத்தில் பேசுற? திரும்ப பெற்றுக்கொள்ள மன்னிக்கணும்னு சொல்லணும். நாட்டில் திருத்து ஒட்டி வெட்டிலாம் கிடையாது. காணொலி ஒழுங்கா இருக்கு, வந்திருக்கு.
அதனால இப்படி ஆளுல தான் edappadi பழனி. ஏன்னா அவருக்கு வந்து கம்பராமாயணத்திலிருந்து சேக்கிழார்னு சொன்ன மிகப்பெரிய அறிவாளி இவருக்கு பொதுச்செயலாளர். யாரு? கடம்பூர் ராஜுக்கு பொதுச் செயலாளர் தெரியுமா? அம்மா செஞ்சு வரலாற்று பிழையான் நாயே, அது செய்யாட்டின்னா ஆட்சி இங்க எப்படி நடந்திருக்க முடியும்? அம்மாவுடைய ராஜேந்திரன் எவ்வளவு பெரிய ராஜதந்திரம். நீங்க மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணி இல்லைங்களா, அது வரலாற்று பிழையா? என்ன பிழை? இப்ப எதுக்கு கூட்டணி வச்சீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இனிமே பாஜக கூட்டணியே இல்லைன்னு சொன்னீங்க. நீ தான் எஸ்டிபிஐ மாநாட்டில் உட்கார்ந்துருந்த இந்த kadambur raju மதுரையில் நடந்த எஸ்டிபிஐ மாநாட்டில், முபாரக் நடத்திய மாநாட்டில் இஸ்லாமிய பெருமக்களே குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் எதற்கு ஆதரித்தோம் சொன்னா கூட்டணியின் நன்மை கருதி ஆதரித்தோம், கூட்டணியினுடைய கூட்டணிக்காக தர்மம் அப்படி. நீ எல்லாம் ஒரு மனுஷனா உங்களை மக்கள் பார்ப்பாங்களடா.
இன்னைக்கு மக்களுக்காக வந்து கூட்டணி சேர்ந்துருக்குன்னு சொல்லி
இன்னைக்கு மக்களுக்கு என்ன, மக்களுக்காக கூட்டணி, பிஜேபி கூட்டணி மக்களுக்கான கூட்டணியா? நேற்று போய் edappadi palaniswamy கீழடிக்கு போறாரு. கீழடியில கீழடியை இழுத்து மூடணும்ன்றது பாஜக கொள்கை, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். ஏன்னா ஒரு கட்டமைப்பு இங்க ஏற்படுத்தி வச்சிருக்கான். சிறந்த மொழி சமஸ்கிருதம் தான், தெய்வத்தால் படைக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி. சங்கராச்சாரியரே சொல்றார் நீச மொழி. தேவ பாஷை எதுப்பா? தேவ பாஷை சமஸ்கிருதம், அவால். அந்த அவால் பேசுற பாஷை தான் தேவ பாஷை. கட்டமைப்பு வச்சிருக்கான் அவன். என்ன உலகத்திலே சிறந்தவன் யாருப்பா? இறைவனால் படைக்கப்பட்டவன் யாருன்னு கேட்டா இறைவனால் நேரடியாக படைக்கப்பட்டவன், இறை இறைவனத்தில் நேரடியாக பேசக்கூடியவன் யாருன்னு கேட்டா பாப்பான். இப்ப நாங்கெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பானுக்கு தொண்டு செய்வதற்காக படைக்கப்பட்ட கீழ்பிறவிகள், படிக்கக்கூடாதவர்கள், கோயிலுக்கு பக்கம் போகக்கூடாதவர்கள், பள்ளிக்கூடத்து பக்கம் போகக்கூடாதவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், சூத்திரர்கள். சூத்திரர் என்றால் பாப்பானுக்கு தொண்டு செய்பவர்கள், வைப்பாட்டி மக்கள், தேவடியா மக்கள் தான். இது நான் நீங்க கட் பண்ணுவீங்க. மனு தர்மத்துல சூத்திர வாழ்க்கை எழுதி வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அவன். அதனாலதான் பெரியார் சொன்னார், உன்னை சூத்திரன் என்றால் ஆத்திரம் உண்டு அப்படின்னாரு. அவன் அப்படி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருக்கான். அந்த கட்டமைப்பை உடைத்தது கீழடி அகழ்வாய்வு. அவன் சொன்னதுக்கு இது கிடையாது, ஆய்வு கிடையாது. அவன் சொன்னதுக்கு அறிவியல் பூர்வமான சான்று கிடையாது. இப்ப நம்ம திராவிட நாகரிகம் என்பது மொகஞ்சதாரோ ஹரப்பா, அந்த ஆய்விலேயே மார்சல் கண்டுபிடிச்சாரு. இந்த கவர்னர் ரவி மாதிரி அறிவாளிய மார்சல் கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சா அறிவியல் பூர்வமான உண்மைதானப்பா. நீங்க நீங்க பொய் அமைக்கிறீங்களே. இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதி நதி, கங்கை இருக்கு, யமுனை இருக்கு, காவிரி இருக்கு, வைகை இருக்கு, தாமிரபரணி இருக்கு, சிறுவாணி இருக்கு. இப்ப இல்லாத நதிக்கு பலாயிரம் கோடி ஒதுக்கி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி இங்கடா கிணத்த காணா அப்படின்ற மாதிரி இப்ப வழிய சரஸ்வதின்ற நதியே இல்லை.
சரஸ்வதி நதியே இல்லாததுக்கு நீ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க. நாங்க கீழடியில இந்த கீழடியை இழுத்து மூட பார்த்தோம், பணம் ஒதுக்கல. திராவிட மாடலுடைய ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி தான் நம்முடைய முதலமைச்சர் பணத்தை ஒதுக்கி அங்கிருந்து ஒரு இயக்குனர் அமர்நாத் ராமகிருஷ்ணனை மாத்தினீங்க, திரும்ப கொண்டு வந்தோம். இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அந்த அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட பொருள்கள்லாம் அனுப்பிச்சு உலகத்திலேயே நாகரிகத்தின் தொட்டில் எது என்றால் வைகை கரையில் தான் வரலாறு எழுதப்பட வேண்டும். இங்கேதான் மனிதன் நாகரிகமாக வாழ்ந்திருக்கிறான், இங்கேதான் மனிதன் மொழி படித்திருக்கிறான், இங்கேதான் தமிழ் மொழி சிறப்புற்றிருக்கிறது. அதான் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. அவன் ஆய்வறிக்கையை வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னும் எங்களுக்கு தரவுகள் வேணும்ன்றான். ஆனா பாபர் மசூதிக்கு தரவுகள் இல்லாம பாபர் மசூதி இடிச்சான். ராமன் பிறந்ததுக்கு சர்டிபிகேட் வச்சிருக்கானா? ராமன் ஓடி ஆடி விளையாண்டதுக்கு ஏதாவது அங்க கிரவுண்ட் இருக்கா? ராமன் படிச்சதுக்கான ஆதாரம் இருக்கா? ஆனா ராமன் இங்கேதான் பிறந்தான் என்று பெர்த் சர்டிபிகேட்டே காட்டாம, ராமன் என்பதே ஒரு புருடு, ஒரு புராணம், அது அது not history, அது வரலாறு அல்ல. ஆனா அதை நம்பி நீ பாபர் மசூதி ஒரு வரலாற்று சின்னம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை இடிச்ச ஒரு கயவர் கூட்டத்துக்கு தாங்க முடியல. கீழடி அகழ்வாயுடைய ஆராய்ச்சி, அதனுடைய முடிவுகள், தரவுகள். இன்றைக்கு உலகத்திலே தலை சிறந்தவன் யார் என்றால் திராவிட தமிழன். வீரமாக வாழ்ந்திருக்க அடையாளம் இருக்கிறது, கல்வி கற்றிற்கான அடையாளம் இருக்கிறது, எழுத்து வடிவத்திற்கான அடையாளம் இருக்கிறது, நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கிறது, பண்பாட்டின் உறைவிடமாக இருக்கிறது, கலாச்சாரத்தின் பிறப்பிடமாக உலகத்திற்கே பறைசாற்றுகின்ற கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை வெளியிட மாட்டேன்றான் edappadi palaniswamy. போய் உட்கார்ந்துக்கிட்டு நாங்க கீழடியை பாதுகாப்போம், அறிக்கையை வெளியிட சொல்லுனால் ஒரு கொத்தடிமை edappadi பழனிசாமியை கேட்கிறேன், ஒன்றிய அரசு நாங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை வெளியிடுன்னு சொல்றதுக்கு துணிச்சல் இருக்க எடப்பாடிக்கு?
இல்ல, edappadi பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அந்த கீழடி வெளியில தெரிஞ்சதுக்கே எங்களுடைய ஆட்சி தான் காரணம்னு சொல்றாரு.
அந்த அறிக்கையை வெளியிட சொல்லி உனக்கு பேச சொல்றேன், வெளியிட்டதை கூட வரவேற்கிறேன். நான் உன் பங்கு இல்லைன்னு சொல்லலை, நான் மறைச்சு பேசலை. நீ மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து வரவேற்றுவேன் நான். ஆனா இன்றைக்கு ஒன்றிய அரசு நம்முடைய வரலாற்றை, வரலாற்று சான்றுகளை, நம்முடைய பெருமைகளை, தமிழனுடைய அந்த வரலாற்று ஆய்வுகளை முடக்க பார்க்கிறதே. நீ வந்து கொண்டு வந்த பெருமை இருக்கட்டும், உனக்கே அந்த பெருமை வரட்டும், வாழ்த்துவோம். ஆனா என்ன சொல்லிட்டு கேட்டா, இன்னைக்கு ஒன்றிய அரசு அந்த அறிக்கையை வெளியிட சொல்வதற்கு கூட்டணி கட்சி தானே இருக்கீங்க. பேசி சமசமா பேசி அமித்ஷா சொல்ல தெரியல, அம்சா அம்சான்னு இருக்காரு edappadi. அம்சா யாரு இந்த அம்சான்னு தெரியல, அமித்ஷான்னு சொல்ல தெரியல. திராவிடம்னா புலவரை கை கேட்கணும்ன்ற, இங்க வரலாற்று பிழைன்றான். இப்படி ஆள் தான் இருக்கா. நீங்க எப்படி மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு மக்களை சந்திக்கிற மக்கள் பிரச்சனை என்ன பேசுறீங்க?
இவர் அழுத்தத்தினாலதான் அஜித் குமார் மடப்புரம் அஜித் குமார் வழக்கு சிபிஐக்கு போச்சான். முதலமைச்சர் அடுத்த நொடி அறிவிச்சிட்டார். மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, அடுத்த நொடியை மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறது தான் திராவிட மாடலுடைய முதலமைச்சர் stalin. அதில் edappadi பணத்தை கொடுத்து அங்கங்கே ஆளை நிப்பாட்டி மரக்கிளையில ஏறி உட்கார்ந்த மேனி, வீட்டு பால்கனி ரெண்டு மேனி, நீங்கன்னா பெரிய சொல்ல இதுவரைக்கும் இல்லாமல் மரக்கிளை ஏறி மக்கள் பார்க்கல, இன்னைக்கு என்ன புதுசா? பூரா காசு பணம், கொள்ளையடித்த பணத்தை, டெண்டர் பணத்தை, ஊழல் பணத்தை எடுத்து இப்போதான் இடைக்கு விடுறாரு. ஆயிரம் ரூபா தலைக்கு, வேனுக்கு காசு தனி, கோட்டு தனி, பிரியாணி தனி. kadambur raju கோட்டை அடிச்சு பிடித்தா உளறிருக்கான். வரலாற்று பிழைண்டு அதை மன்னிக்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான புரட்சி தலைவர் தொண்டன் கடம்பூர் ராஜுவை சரியான பாடம் புகட்டுவான். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.